Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam 111. பரதனை சமாதானப்படுத்துவது. அரச குல புரோகிதரான வசிஷ்டர் ராமனை பார்த்து மேற்கண்டவாறு சொல்லிய பின்னர் மறுபடியும் தர்மத்தோடு பொருந்திய மேலும் சில வார்த்தைகளை கூறினார். காக்குத்தனே, ராகவனே, இவ்வுலகில் பிறந்தவனுக்கு ஆச்சாரியன், தந்தை, தாய் என்று மூன்று குருமார்கள் இருக்கிறார்கள். ஆண்மை மிக்க வீரனே, தந்தை ஒரு புருஷன் பிறப்பதற்கு விதையாக இருக்கிறான். ஆனால் ஆச்சாரியன் என்பவன் பிறவியெடுத்த ஜீவனுக்கு வாழ்வாங்கு வாழ்ந்து இறுதியில் நல்லுலகங்களை அடைய தேவையான ஞானத்தை அளிக்கிறான். அதனால் தான் அவன் குரு, பெரியவன் என்று அழைக்கப்படுகிறான். எதிரிகளை வாட்டி வதைக்கும் வீரனே, நான் உனக்கும் உன் தந்தைக்கும் ஆச்சாரியன். எனவே என்னுடைய பேச்சை கேட்டு நடந்தால் நல்லோர்கள் நடந்து சென்ற வழியிலிருந்து வழுவியனாக மாட்டாய். இங்கு உன்னுடைய அவையோர்கள், முக்கிய தலைவர்கள் மற்றும் இருபிறப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். குழந்தாய், இவர்கள் எதிர்பார்க்கும் அறநெறியை கைக்கொள்வதால் நீ நல்லோர்கள் நடந்து சென்ற வழியிலிருந்து வழுவியனாக ஆக மாட்டாய். முதுமை அடைந்து விட்டவளும் தர்மம் ஒன்றிலேயே ஊன்றியிருப்பவளுமான உன் தாயாரின் விருப்பத்தை நீ ஒதுக்கி தள்ளக்கூடாது. அவளுடைய சொற்படி நடப்பதால் நல்லோர்கள் நடந்து சென்ற வழியிலிருந்து வழுவியனாக கருத மாட்டாய். சத்தியத்திலும் தர்மத்திலும் ஒன்றி போயிருக்கும் ராகவனே, மனமுருகி பிரார்த்திக்கும் பரதனுடைய வேண்டுகோளை ஏற்று நடப்பதால் உன் இயல்பான சத்திய தர்மத்திலிருந்து வழுவியவனாக ஆக மாட்டாய். புருஷோத்தமனான ராமன் மேற்கண்டவாறு செவிக்கினிய சொற்களை ஆச்சாரியரிடமிருந்து கேட்ட பின்னர் நடுநாயகமாக அங்கு வீற்றிருந்த வசிஷ்டரை பார்த்து பதில் சொன்னார். தாய் தந்தையர் புதல்வனிடம் அன்புடன் பேசி பழகுகிறார்கள். அவனுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவைகளை செய்கிறார்கள். அவன் விரும்பி கேட்டவைகளில் தங்களால் இயன்றதை கொடுக்கிறார்கள். அவனை நீராட்டி ஆடை அணிவிக்கிறார்கள். எப்போதும் பாசத்தோடு பேசுகிறார்கள். ஊட்டி வளர்க்கிறார்கள். இவற்றிற்கு கைமாறாக எக்காலத்திலும் எதையும் செய்து தீர்க்க முடியாது. என்னை பெற்றெடுத்த தசரதர் மன்னர், அவரால் கட்டளையிடப்பட்டதை நான் ஒரு காலும் பொய்யாக்க மாட்டேன். இவ்வாறு ராமனால் கூறப்பட்டதும் மகா மனஸ்வியான பரதன் மிகவும் மனம் வருந்தி அருகில் அமர்ந்திருந்த தேரோட்டியான சுமந்திரனை பார்த்து சொன்னான், சாரதியே, இங்கே தரையில் தர்ப்பங்களை பரப்புங்கள். என் தமையனார் என் வேண்டுகோளுக்கு இணங்காத வரையில் இங்கேயே உட்கார்ந்து சத்தியாகிரகம் செய்வேன். வறுமையில் வாடும் அந்தணன் உணவு கொள்ளாமல் கண்களை மூடிக்கொண்டு உயிர் போகும் வரையில் பிரயோபாவேசமாக கிடப்பதைப் போல என் வேண்டுகோளை ஏற்று இவர் அயோத்திக்கு திரும்பி வராத வரையில் இந்த குடிசையின் முன் படுத்து கிடப்பேன். மனவேதனையுடன் இருந்த பரதன் சுமந்திரர் இவ்விஷயத்தில் ராமனின் ஒப்புதலை எதிர்பார்க்கிறார் என்பதை உணர்ந்து தர்ப்ப படுக்கையை தானே கொண்டு வந்து தரையில் விரித்து அதன் மேல் உட்கார்ந்து கொண்டான். மகா தேஜஸ்வியும் ராஜ ரிஷிகளில் சிறந்தவருமான ராமன் பரதனை நோக்கி கூறினார், என் செல்வமே பரதா, நான் உனக்கு என்ன கெடுதல் செய்தேன் என்பதற்காக என்னை இப்படி அடக்கி வைக்கிறாய்?
அந்தணர் ஒரு புறமாகவே படுத்திருந்து தனக்கு அநியாயம் இழைத்துவிட்ட மனிதர்களை இவ்வாறு தடை செய்யலாம். ஆனால் முடிசூட்டிக் கொள்ளும் உரிமை பெற்ற க்ஷத்திரியர்களுக்கு இது விதிக்கப்படவில்லை. இந்த கொடிய விரதத்தை கைவிட்டு எழுந்திராய். ஆண் புலி நிகர் வீரனே, இவ்விடத்திலிருந்து விரைவாக அயோத்திக்கு போ ராகவனே. பரதன் தர்ப விரிப்பில் உட்கார்ந்தவாறு பட்டணத்தார்களையும் புறநகர் மக்கள் எல்லோரையும் பார்த்து, ஏன் நீங்கள் எல்லோரும் என் தமையனாருக்கு நல்ல வார்த்தை சொல்லாதிருக்கிறீர்கள் என்று கேட்டான். நகர மக்களும் கிராமவாசிகளுமான அவர்கள் மகாத்மாவான அவனை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் ராமபிரபுவை நன்றாக அறிந்திருக்கிறோம். ராமன் சொல்வது நியாயமே. பெரும்பேறு பெற்றவனான ராமன் தன் தகப்பனாரின் கட்டளையை காப்பாற்றுவதில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் பாதையிலிருந்து சடார் என்று அவரை திருப்ப முடியாமல் இருக்கிறோம். அவர்களுடைய சொற்களை கேட்ட ராமன் இவ்வாறு சொன்னார். தர்மத்தையே கண்ணும் கருத்துமாக உடைய நண்பர்களுடைய இந்த பேச்சை கேட்பாயாக. பரதா, என் சொற்களையும் இவர்கள் கூறியதையும் நன்றாக ஆராய்ந்து பார். புருஷோத்தமனே, நீ எழுந்திரு, என்னை தொடு, அவ்வண்ணமே தண்ணீரையும் தொட்டு கையை அலம்பு. உடனே பரதன் எழுந்திருந்து நீரை தொட்டு பின்னர் கூறினான், சபையோர்களும் அமைச்சர்களும் நகரப் பிரமுகர்களும் நான் சொல்லப்போவதை கேளுங்கள். நான் என் தந்தையாரிடத்தில் அரசாட்சியை எனக்கு கொடுக்கும்படி வேண்டிக் கொள்ளவில்லை. என் தாயாரையும் தூண்டிவிடவில்லை. அறநெறி வல்லுனரும் உத்தமருமான ராமன் காட்டில் வசிப்பதற்கு சம்மதிக்கவும் மாட்டேன். தந்தையின் கட்டளைப்படி காட்டில் வசிப்பது என்பது கட்டாயமாக அனுசரிக்கப்பட வேண்டியதே என்றால் 14 ஆண்டுகள் நானே காட்டில் வசிக்கிறேன். தர்மாத்மாவான ராமன் சகோதரனுடைய மனப்பூர்வமான வாதத்தில் ஆச்சரியமடைந்து நாட்டு நகர மக்களை பார்த்து பேசினார். என் தந்தையார் உயிருடன் இருக்கும்போது விற்றுவிட்ட வாங்கிய அடகு வைக்கப்பட்ட பொருளை என்னாலோ பரதனாலோ மாற்றியமைக்க முடியாது. வனவாசத்தில் வெறுப்பு கொண்டு அதை தவிர்ப்பதற்காக ஏமாற்று வேலை ஒன்றை என்னால் செய்ய முடியாது. கைகேயி தாயார் நியாயமாகவே வரம் கேட்டார். தந்தை முன்பு கொடுத்த வாக்குறுதியைத்தானே கேட்டார். அது எப்படி தவறாகும்? என் தந்தை செய்ததும் சரியானதுதான். பரதன் மிகவும் பொறுமையுடையவன், ஆச்சாரியர்களை வழிபடுகிறவன் என்பதை நான் அறிவேன். சத்தியம் தவறாத மகாத்மாவான அவனிடம் எல்லா நற்குணங்களும் உள்ளன. வனவாசம் முடிந்து மீண்டும் திரும்பி வந்து தர்மநெறி தவறாத இந்த சகோதரன் பரதனுடன் இந்த பூமண்டலத்திற்கு சிறந்த தலைவனாவேன். கைகேயி மன்னரிடம் வரம் கோரினார். நான் அந்த ஆக்ஞைப்படி நடப்பதாக வாக்கு கொடுத்து விட்டேன். இப்படி செய்வதால், என் சொல்லை கேட்டு நடப்பதால் மட்டுமே தந்தையை கொடுத்த வாக்கை மீறிய பாவத்திலிருந்து விடுவிக்க முடியும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 111வது சர்க்கம் முற்றிற்று.